நோன்பு திறக்கும் போது ஈத்தம்பழம் 1 அல்லது 3 என சாப்பிட வேண்டுமா என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. ஆம், நோன்பு திறக்கும் போது ஈரத்தன்மையுள்ள ஈத்தம்பழம், அது இல்லாவிட்டால் காய்ந்த ஈத்தம்பழம் என ஈத்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பதும் அதனை ஒற்றை எண்ணிக்கையில் சாப்பிடுவதும் சுன்னாவாகும். ஹதீஸிலே இதன் சிறப்புகள் இருப்பதை நாம் பார்க்கலாம். எனவே நோன்பு திறக்கின்ற போது ஒரு ஈத்தம்பழம் அல்லது 3 அல்லது 5 என ஒற்றையிலே நாம் சாப்பிட வேண்டும். அல்லாஹ் தனித்தவன், ஒற்றை என்பதை அல்லாஹ் விரும்புகின்றான் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். உதாரணமாக தொழுகையிலே, கடமையான தொழுகையில் மகரிப் என்ற 3 என்ற ஒற்றை எண்ணிக்கையில் வைக்கப்பட்டுள்ளது. இரவு தொழுகையை முடிக்கின்ற போது ஒற்றையிலே முடிக்க வேண்டும் என நபி அவர்களால் வழிகாட்டப்பட்டுள்ளது. இப்படி அனைத்து விடயங்களிலும் நபி அவர்கள் ஒற்றையை பேணியிருப்பதை பார்க்கின்றோம். எனவே நோன்பு திறக்கின்ற போதும் ஒற்றை எண்ணிக்கையிலே ஈத்தம்பழத்தை கொண்டு நோன்பு திறப்பது என்பது சுன்னாவாகும். நபி அவர்கள் கற்றுத்தந்த சிறப்புக்குரிய விடயமாகும்.